காமராசர் போல ஒரு கர்ம வீரன் காண்போமாயினி மேலும் கண்ணால் நாமே. காமராசர் போல ஒரு கர்ம வீரன் காண்போமாயினி மேலும் கண்ணால் நாமே. மாமனிதர் அவரை போல் மண்ணில் மீண்டும் மலரவில்லை பாரதத்தாய் மடியில் இன்னும். மாமலையாம் இமயம் போல் மண்ணில் நின்றார். மறக்க ஒண்ணா தலைவரெனும் மாண்பை பெற்றார். மாமகனாய் சிவகாமி மகிழும் வண்ணம் மாசில்லாமல் வாழ்ந்தாரே மலைக்கும் வண்ணம். காமராசர் போல ஒரு கர்ம வீரன் காண்போமாயினி மேலும் கண்ணால் நாமே. இளமயதில் தந்தையாரை இழந்தே நின்றார். என்றாலும் குணக்குன்றாய் இவரும் நின்றார். களமிறங்கி காந்தியுடன் கருத்தாய் சேர்ந்தார். காந்தி நேரு இருவராலும் கவரப்பட்டார். உளமாற விடுதலைக்கே உழைக்கலானார். உலகோர்கள் போற்றிடவே உயர்ந்தே நின்றார். வளமாக தமிழ்நாட்டை வாழ வைத்தார். வலிமையான முதல்வராக வளமாயாண்டார். காமராசர் போல ஒரு கர்ம வீரன் காண்போமாயினி மேலும் கண்ணால் நாமே. பள்ளிகளை ஊரெங்கும் பாங்காய் கட்டி பாமரரும் கல்வி கற்க பாடுபட்டார். துள்ளி வரும் மாணவர்கள் துவளா வண்ணம் தூக்கிவிட்டார் மதிய வேளை உணவு மூலம். கள்ளமின்றி நீர்த்தேக்கம் கட்டி வைத்தார். கனிவோடு யாவருக்கும் கல்வி தந்தார். உள்ளத்தால் காமராஜர் உயர்ந்தே நின்றார். உண்மையான தலைவராக ஓங்கி நின்றார். காமராசர் போல ஒரு கர்ம வீரன் காண்போமாயினி மேலும் கண்ணால் நாமே. காண்போமாயினி மேலும் கண்ணால் நாமே.